போவாஸ் என்ன செய்கிறார் என்று ரூத்துக்கு தெரியுமா? ஹலோ, நமக்கு தெரியும். ஏன் படிச்சிட்டோம். காலைல எழுப்பி போறார், போய் உட்கார்றார், என்னென்ன செய்கிறாருங்கிறது நம்ம படிச்சதுனால தெரியும். ரூத்துக்கு தெரியுமா? எழும்பி போனது தெரியுமா? உட்கார்ந்தது தெரியுமா? பேசுறது தெரியுமா? காரியம் சக்சஸ் ஆனது தெரியுமா? இதே போலதான் காத்திருக்கிறவர்களுக்கு அவர் உண்டு பண்ணுகிறது நமக்கு தெரியாது. ஆனா நேரம் வரும்போது கர்த்தர் வெளிப்படுத்துவார்னு நம்புறவங்க. Thank you அப்பா. அதாவது எது வர அவளுக்கு தெரிய வைக்கல தெரியுமா? அந்த காரியம் சக்சஸ் ஆகிறது வர, சக்சஸ் ஆகிறது வர சிலதை எனக்கு காட்ட மாட்டார். எனக்கு காட்ட போறது சக்சஸ் தான் இருக்க போகுது நம்புறவங்க மாத்திரம். ஹல்லேலூயா, ஆமென். ஜலம் வற்றுகிறது வரை நோவா கதவை திறக்க விடல ஆண்டவர். சக்சஸ் ஆகாம வாசலை திறக்க மாட்டார். உன்னை எழுப்பும் போது கண்மலைக்குள்ள உன்னை மூடி மறைச்சது இனி நீ தோக்கிறதுக்கு கிடையாது, இனி நீ அழியறதுக்கு கிடையாது, உன் லைஃப சக்சஸ்ஃபுல்லா மாத்துறதுக்கு. எத்தனை தேவ பிள்ளைகள் நம்புறீர்கள்? எனக்கு ஆயத்தம் பண்ணினதை காண்பிக்கவே. ஆமென். மேல் வீட்டறையிலே வெயிட் பண்ண வைக்கிறார் சீஷர்களை. ஆண்டவர் ஊழியத்துக்கு தான் ஆண்டவரை அழைச்சிங்க. முத நாளை கொடுத்து அனுப்ப வேண்டியதான் ஆண்டவர் ஊழியத்துக்கு. வெயிட் பண்ண வச்சு, வெயிட் பண்ண, அடைச்சி வச்சு, அடைச்சி வச்சு, அடைச்சி வச்சு. அதன் பிறகு ஒரு நாள் இவங்களை எல்லாரும் வெளியில கொண்டு வரார். ஏன் ஆண்டவரை அடைச்சு வச்சிங்க? உன் அடையாளம் மாறணும். இனி உன்னை பார்க்கிறவங்க பேதுருவா பார்க்க கூடாது. இனி உன்னை பார்க்கிறவங்க யோவானா பார்க்க கூடாது. இதோ உலகத்தை கலக்குகிறவர்கள், இதோ உலகத்தை கலக்குகிறவர்கள், இதோ கிறிஸ்தவர்கள் வருகிறார்கள், இதோ கிறிஸ்தவர்கள் வருகிறார்கள். ஜீசஸ், thank you அப்பா, thank you அப்பா. ஆமென். யோசேப்பின் அடையாளத்தை மாத்துறது வர ஆண்டவர் அவன் அடைப்பட்ட வாசலை திறக்கல. வலது கையை உயர்த்தி சொல்லுங்க, அடையாளம் மாறுறது வர அடைபட்டது திறக்காது. ஆமென், ஆமென். இன்னொரு வார்த்தை தைரியமா சொல்லுங்க, கையை உயர்த்துங்க. ஆமென். அடைபட்டது திறக்கும் போது என் அடையாளம் மாறும். ஆமென். சகோதரர்கள் யோசேப்பு வந்து பார்த்தபோது யோசேப்புன்னு அவங்களுக்கு தெரியல, தெரியாது, தெரியாது. ரூத்தை, இனி நீ மோவாபு ஸ்திரீ கிடையாது. இனி உன் பழைய அடையாளம் இருக்காது, உன் பழைய அடையாளம் இருக்காது. சில உள்ளத்திற்கு இந்த வார்த்தை ஆவியானவர் பலிபீடத்திலிருந்து தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார். உன் அடையாளத்தை மாற்றுகிறார், உன் அடையாளத்தை மாற்றுகிறார். எத்தனை பேர் தேவனுக்கு மகிமை செலுத்த விரும்புகிறீர்கள்?